கடந்த 7ஆம் தேதி வருமான வரித்துறை அதிகாரிகள் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரின் வீடு உள்ளிட்ட 35க்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை நடத்தினர். இதனையடுத்து இதில் கிடைக்கப்பெற்ற தகவல்களை வைத்து தேர்தல் ஆணையம் RK நகர் இடைத்தேர்தலை ரத்து செய்தது. தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த தேர்தல் ரத்து விஜயபாஸ்கர் வீடு, சரத்குமார் வீடு என ஆளும் கட்சிக்கு நெருக்கமானவர்களின் வீடு, அலுவலகங்கள் என வருமான வரித்துறையினர் 35க்கும் மேற்பட்ட இடங்களில் அதிரடி சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் பல முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழக முதல்வர் உள்ளிட்ட பல அமைச்சர்களுக்கு எதிரான ஆவணங்களும் இதில் கைப்பற்றப்பட்டது. இதனையடுத்து நேற்று வருமான வரித்துறை அதிகாரிகள் அமைச்சர் விஜயபாஸ்கரை தங்கள் அலுவலகத்துக்கு வரவழைத்து 4 மணி நேரம் விசாரணை நடத்தினர். நடிகர் சரத்குமாரிடம் நள்ளிரவு வரை விசாரணை தொடர்ந்தது. இந்த விசாரணையின் போது அமைச்சர் விஜயபாஸ்கர் வருமான வரித்துறையினரின் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தார். அதில் பணப்பட்டுவாடா உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டதாகவும் இதனால் முதலமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு அமைச்சர்களும் இதில் சிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அமைச்சர் விஜயபாஸ்கர் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்ற சூழல்தான் நிலவுகிறது. இதனையடுத்து நேற்று இரவு முழுவதும் தமிழகத்தில் ஒரு பதற்றமான சூழல் நிலவியது. தமிழகத்தில் ஆட்சி கலையப் போகிறது என்கிற தகவல் காட்டுத்தீ போல் சமூக வலைதளங்களில் பரவியது. அதில் இந்த தகவல் உறுதி செய்யப்படவில்லை. டெல்லியிலிருந்து தலைமை ஒன்றின் நேரடி தகவல்: இன்று இரவு 12 மணிக்கு தமிழகத்தின் ஆட்சி கலைப்பு, பொறுப்பு கவர்னர் வருகை, ஆளும் கட்சியின் 10 முதல் 16 அமைச்சர்கள் கைது, ஆட்சியை கலைக்கும்படி மத்தியானமே அரசாணை தயார் என பரவலாக இந்த செய்தி பரவி வந்தது. இதனால் இரவு முழுவதும் பதற்றமான சூழலே நிலவி வந்தது. இன்று மீண்டும் வருமான வரித்துறை அதிகாரிகள் அமைச்சர் விஜயபாஸ்கரிடம் விசாரணை நடத்த உள்ளனர். இதனையடுத்து அவர் கைது செய்யப்படலாம் என்ற தகவலும் பரப்பி வருகின்றனர். விஜயபாஸ்கரின் வாக்குமூலத்தை வைத்து தமிழக அரசை கவிழ்க்க மத்திய அரசு ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.